வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சிட்டிக்குள்ளே மீனாவை தவிர வேறு யாருக்குமே டெக்கரேஷன் ஆர்டர் கொடுக்க மாட்றாங்க. இதனால் சிந்தாமணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இந்த தொழிலில் வந்து ரொம்பவே நான் கொடி கட்டி பறந்தேன், அந்த மீனா அவளுக்குன்னு ஒரு ஸ்டைலை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் செய்கிறா. அதிக லாபம் வேண்டாம், எனக்கு கம்மியான லாபம் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு எல்லா மண்டபத்துலேயும் பேசி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிந்தாமணியோட தம்பி சொல்கிறாங்க, ஆமாக்கா நம்ம தொழில் எல்லாமே அந்த மீனா பொண்ணு முடிச்சு விட்டுருச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம பூக்களெல்லாம் மொத்த ஆர்டர் எடுத்து எல்லா இதுக்கும் கொடுப்போம், எல்லா மண்டபத்துக்கும். இப்போ அதுவும் போயிடுச்சுக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, அதுவும் போயிடுச்சா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, அந்த மீனா ரொம்பவே வளர்ந்துட்டா. அவன் புருஷன் ஏதோ வந்து கார் ஓட்ட சொல்லி கொடுக்கானா, அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறா. அது போக நம்மகிட்ட இருக்கிற ஒரே ஒரு தொழில் இந்த ஃபைனான்ஸ் தொழில் தான். கொஞ்சமான பணத்தை கொடுத்து அவங்களுக்கு வட்டியே கொடுக்கக்கூடாத மாதிரி பண்ணி அவங்க வீடெல்லாம் எழுதி வாங்கி நம்ம வந்து சம் சம்பாதிப்போம். இன்னும் அதுக்கும் வழி கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவன் என்ன செய்ய போகிறானா அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரு ஃபைனான்ஸ் மாதிரி ஆரம்பிக்க போகிறாங்களாம், கஷ்டப்பட்டவங்களுக்கு வட்டியே இல்லாமல் வந்து கொடுத்து உதவ போகிறாங்களாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சிந்தாமணி சிரிக்கிறாங்க. அவங்களுக்கே மாடியில் கட்ட பணம், ரூம் கட்ட பணம் இல்லாமல் ஆயுதாங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அக்கா அதெல்லாம் முன்னாடி மாடியில் கட்டுறதுக்கு பணத்துக்கு கான்ட்ராக்ட் வேலைக்கு ஆள்லாம் விட்டாங்க, பணத்தையும் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபைனான்ஸு ஆரம்பிக்க போகிறாங்களாம், வட்டியே கொடுக்க போகிறது இல்லையா, ஒரு வருஷம் கழித்து பைய கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாமா, இப்படிலாம் பண்ணாங்கன்னா நம்ம தொழிலும் முடிஞ்சது அப்படின்னுட்டு இருக்கும்போது சிட்டி வர்றாரு. சிந்தாமணி அம்மா நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. யார் சிட்டி தானே, இங்கே வாங்க, எப்படி இருக்கீங்க, உங்கள் பழைய வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்க, எங்களுக்கும் உடல் உடலில் உங்கள் உதவி தேவைப்பட்டுச்சு, இப்போ நீங்களும் எங்களை மாதிரியே ஃபைனான்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் பார்த்த வேலை ரொம்ப ரிஸ்க்கு, அதனால் ரொம்ப இழப்புகளை சந்திச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது நம்ம உட்காந்து தொழில் பண்ணணுங்கிறது தான் ஃபைனான்ஸ் போட்டேன். அதான் அந்த முத்து என் மேலே உள்ள பயத்தை பூரா போக்கிட்டான். அதனால் ஒருத்தனும் எனக்கு பயந்து காசு தர மாட்டேங்கான். சரி, ஒரு இல்லாத ஆட்களுக்காக கொடுத்துட்ருப்போமே அப்படின்னு சொல்லி என்னத்தையோ லேசாக லேசு மாசாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த முத்து பொண்டாட்டி மீனாங்கிறவ வந்து ஃபைனான்ஸ் வந்து வட்டியே இல்லாமல் தவணையில் கொடுக்குறாங்கிறா. எனக்கு ரொம்ப கடுப்பாகுது. என் தொழில் மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலும் போயிடும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் தொழில் பாதிக்கும் அந்த ஏரியாவில் தொழில் பண்ணுறவங்க. நீங்கள் பெரிய அளவில் பண்ணுறீங்க, நான் சின்ன அளவில் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அது சம்மந்தமாக தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த மீனாவுக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி அம்மா, உங்களுக்கு பெரிய பெரிய அரசியல்வாதியிலேருந்து எல்லோரும் பழக்கம், பெரிய பெரிய அதிகாரிகளும் தெரியும், யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியும். நான் உங்களை போட்டும் கொடுக்க முடியாது, காட்டியும் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் நினச்சா என்னென்னாலும் பண்ண முடியும்.
கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அந்த மீனாலாம் ஃபைனான்ஸ் வந்து பெருசாக நடத்த ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா நம்ம யாருமே வாழ முடியாது. உங்கள் டெக்கரேஷன் தொழிலையும் முடிச்சது அவங்க தானே அப்படிங்கிறாங்க. சிட்டி அப்போ உனக்கு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக தான் இருந்திருக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு அவங்கள சுத்தமாக பிடிக்காது, அந்த முத்துக்கு எனக்கு சுத்தமாக ஆகாது. அவங்க வீட்லேயும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு ஆள் இருக்குது அப்படிங்கிறாங்க. யார்? அந்த விஜயா விஜயா சொல்லுது, அது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. அது இல்லைங்க, அவங்க மருமக ரோகிணின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பக்காவாக அவங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அவங்கள வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்கள வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே சிந்தாமணி சொல்கிறாங்க, அந்த ரோகிணியாக இருக்கட்டும் விஜயாவாக இருக்கட்டும் இன்றைக்கி நம்ம சைடில் நிற்பாங்க, நாளைக்கு ஒரு வாழ்வாதார கதைன்னா அவங்ககிட்ட போயிடுவாங்க, அதனால் சரி வராது, நம்ம கையிலே தான் அந்த பிடிமானம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னதாம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நான் ஒரு நல்ல ஒரு யோசனை பண்ணி ஒரு கதை பண்ணுறேன், கதையை பண்ணிவிட்டு உனக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது கொஞ்சம் இரு சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே யோசிக்கும் போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. இந்த மீனா வந்து டெக்கரேஷன் இல்லாத நாட்களில் நடமாடும் பூக்கடை நடத்திகிட்டு இருக்கா. எப்படியும் ஒரு பூ கொடுக்குறதுக்கு ஒரு மாடிக்கோ எங்கேயோ போவாள், கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த கேப்பில் நம்ம ஏதாவது பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. அப்போ சிட்டி ஒன்று செய், அந்த மீனாவுக்கு உனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக பெரிய ஒரு பூ ஆர்டர் ஒன்று கொடு அப்படிங்கிறாங்க. அவங்க தொழிலை கெடுக்கிறதுக்கு நம்ம என்ன ஒன்று செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆர்டர் கொடுக்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. தொழிலை கெடுக்கிறதே வந்து தொழில் கொடுக்குறதே கெடுக்கிறது தான் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய பூ ஆர்டர் ஒன்று இருக்குது, அதுக்கு அட்வான்ஸ் நீங்கள் வரணும், வாங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மூணு மாடி கட்டடத்தில் எங்கேயாவது இருந்துக்கிட்டு சொல்ல சொல்லு, கண்டிப்பாக தன்னோடய பைக்கை விட்டுட்டு மாடிக்கு வரும் அந்த பொண்ணு. என்ன வரும்போது அந்த டப்பாவை திறந்து மெடிக்கலில் கொஞ்சம் பொருளை வாங்கி உள்ளே வச்சுருவோம். வச்சுட்டு அந்த பொருளை விற்றுட்டு அலையுதுன்னு சொல்லி அதிகாரிகளுக்கு போட்டு கொடுத்துருவோம். அதிகாரிகளும் வந்துடுவாங்க, செக் பண்ணி பார்ப்பாங்க. இந்த மாதிரி கதையாக பார்க்க அப்போ நீ வந்து நடமாடும் பூக்கடை நடத்தலை, இந்த மாதிரி வேலை தான் பார்க்க, தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி இப்படி சொல்ல தூக்கி போட்டுருவாங்க. அதை நம்ம டிவி பேப்பர் எல்லாத்தையும் வர சொல்லி நம்ம என்ன செய்வோம், நம்ம காலத்துக்கும் அவங்கள தொழில் பண்ண விடாத அளவுக்கு பண்ணிடுவோம். என் டெக்கரேஷன் வேலையும் தப்பிச்சுக்கிடுவோம், நம்ம ஃபைனான்ஸ் வேலையும் தப்பிச்சுக்கிடுவோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமேல் வந்து நம்ம தான் அந்த ஏரியாவில் தொழில் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அக்கா செம்ம யோசனைக்கா, நான் இதை பண்ணிடுறேன், நீங்கள் அதை பண்ணிடுங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ப்ரெஸ்ஸுக்கு எல்லாத்தையுமே சொல்லுதாங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான நியூஸ் கொடுப்பேன், இந்த இடத்துக்கு வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரிக்கா சரிக்கா அப்படின்றாங்க. பேட்டாலாம் உண்டு அப்படிங்கிறாங்க. ரைட் அப்படின்றாங்க. இங்கே சிட்டியில் சொல்கிறாங்க, நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குற இடம் வந்து பெரிய விஷயம், அந்த இடம் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம், அது என் ஃப்ரெண்டோட கட்டடம் தான், பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்ட்டை பேசுகிறாரு. பேசி நாளைக்கு நீ அந்த பூ ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லி அவங்கள வர சொல்கிறேன், இத்தனை மணிக்கு அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மணியெல்லாம் சொல்லிடுறாங்க, எங்களுக்கு போட்டிருக்குன்னு சொல்லிடுறாங்க.
இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் மீனாவுக்கு ஒரு கால் வருது. கால் வந்தோடனே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பூ ஆர்டர் ஒன்று இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியா, எந்த இடத்துக்கு அப்படிங்கிறாங்க. எந்த இடத்துக்கு அப்படிங்கிற வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பைக்கில் போய் மாடியில் ஏறி போகிறாங்க. ஏம்மா இத்தனாந்தேதி எனக்கு பூ வேணும், அதுக்கு எவ்வளோ வருமா எது வருமானு கேட்காங்க. இவ்வளோ வரும் அப்படிங்க. அப்படியா சரி, இதில் ஒரு பத்தாயிரரூவா அட்வான்ஸ் இருக்கு வச்சுக்கிடுங்க, மீதியை பூவை தந்துட்டு வாங்கிக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பி வரக்கூடிய முயற்சி பண்ணுறாங்க. அந்த கேப்பில் சிந்தாமணி வந்து ஒரு பொருளை டபார்னு போட்டுடுறாங்க. போட்டுட்டு நிற்காங்க. திரும்பி பார்க்காங்க, சூதி வந்து நிற்கிறாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று போட்டீங்க நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்ன போட்டோன்னு உனக்கு தெரியாமல் அதுக்குள்ளே சொல்கிற, போ முதல்ல அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு முன்னாடி சிந்தாமணி தம்பி வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க, சார் பூ நடமாடும் பூக்கடைன்னு சொல்லிட்டு மருந்து பொருள்லாம் வச்சு விற்காங்க, உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள் வந்துடுறாங்க. அந்த வர்றதுக்கு முன்னுக்கூட்டி கொஞ்ச நேரத்துலேயே அந்த சுருதி வந்து இவங்க மருந்து வச்சது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்துடுறாங்க. எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னே அதிகாரிகள் வந்து கேட்டுட்ருக்காங்க. உடனே என்னம்மா நீ பூ வியாபாரம் பண்ணுன்னு சொல்லிட்டு மருந்தாக விற்றுட்ருக்க போயிட்டுருக்க அப்படிங்கும்போது, சார் இந்த வீடியோ பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்குறாங்க. சிந்தாமணி தான் கொண்டு வச்சுருக்குறாங்க. சிந்தாமணி தம்பி தான் கால் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே என்ன சிந்தாமணி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது சுருதி வராங்க. என்ன எங்கள் அக்காட்ட வந்து கொடுக்கலான்னு பார்க்குறீங்களா? நான் தற்செயலாக வந்தேன், அக்காட்ட பூ வாங்கி தலையில் வச்சுட்டு வேலைக்கு போகலான்னு பார்த்தா இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கழட்டி வெளு வெளுன்னு வெளுக்காங்க. உடனே அதிகாரிகள் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கம்மா, உங்கள் சண்டையெல்லாம் பிறகு பார்த்துக்கிடுங்க, முதல்ல இந்த சிந்தாமணியும் அவங்க தம்பியும் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக வண்டியில் கூப்பிட்டு போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. உடனே இந்த விஷயம் வந்து பயங்கரமாக செய்தியாக பரவுது. ஏன்னா ரிப்போர்ட்டர் எல்லாமே தயார் பண்ணி தான் வச்சுருக்காங்க, பரவுது. உடனே எல்லாருமே வந்து சுருதியை பயங்கரமாக பாராட்டுறாங்க. விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பு, இந்த மீனாவுக்கு ஏதாவது ஒன்றா இவ வந்து பொழந்து கட்டிட்டு நிற்காளே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் மீனா என்னடி நினச்சிட்ருக்க, நீனும் நல்லா இருக்கக்கூடாது இந்த சுருதி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு வேலை பார்த்துட்ருக்கியா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ தான் நடமாடும் பூக்கடை வச்சுருக்கேன்னு சொல்லி என்னை கேவலப்படுத்திக்கிட்டு பைக்கில் ஊரு பூரா சுற்றிட்டு இருந்த, இப்போ இந்த சுருதியும் கூப்பிட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது சுருதி வந்துடுறாங்க. என்ன ஆண்டி அவங்கள சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு என்னம்மா அவள் தான் வந்து என்னைய அசிங்கப்படுத்திகிட்டு இருக்கானா, நீனும் அவ கூட சேர்ந்து பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. ஆண்டி இங்கே பாருங்கள், நான் தற்செயலாக ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன். அப்போ மீனாக்கா வண்டி நிற்குதா பூ வாங்கிட்டு போவான் போமா அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா அங்கே சிந்தாமணி தேவையில்லாத வேலைலாம் பார்த்தாங்க. அக்காவை இப்படி பண்ணது பார்த்துட்டு நான் இருக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. அந்த சிந்தாமணி என்னமோ பண்ணிட்டு போகிறா, உனக்கு என்ன, அது பக்கம் சிந்தாமணி தொழில் போகிற எவ கெடுத்தா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, யார் தொழிலை யார் தான் கெடுத்தா, நான் என் வேலையை நான் பார்த்துட்ருக்கேன், அவங்க அதிகப்படியான பணம் அதே தொழிலில் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ நான் கம்மியான வருமானத்துக்கு நல்லாவே பண்ணிகிட்ருக்கேன், இதில் அவங்களுக்கு பிடிக்காம இப்படி பண்ணுறாங்க அத்தை அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பெரிய தொழில் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வர்றாரு, தொழில் பண்ண போய் தானே வந்து அந்த சிந்தாமணி இப்படி பண்ணுறாங்க, தொழில் பண்ணலாம் இப்படி பண்ண போகிறாங்களா மீனா, அது ஒன்றும் இல்லை, அவங்க ஃப்ரெண்டு இல்லை, அவங்க உள்ளே போயிட்டாங்க, அதனால் இங்கே கொஞ்சம் மனவேதனையில் பேசுகிறாங்க விடு அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி கேட்குறாங்க, ஆண்டி கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து மனசாட்சி இருக்கா, நீங்களும் வந்து இந்த வீட்டில் உள்ள ஆள் தானே, மீனா உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுப்பீங்களா? மீனாவை வந்து எதையாவது குறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து இந்த அளவுக்கு இறங்குவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நான் பார்த்ததுலேயும் சரி தான், நான் நாடகத்தில் டப்பிங் பேசுனதும் சரி தான், ரொம்ப கேவலமான கேரக்டர்னா அது உங்கள் கேரக்டர் தான் அப்படிங்கிறாங்க. என்னடி பணக்காரன் திமிரில் பேசுகிறியா அப்படிங்கிறாங்க. ஆண்டி இங்கே பாருங்கள், நான் பணக்காரெலாம் கிடையாது, ஒரு பணக்கார வீட்டில் பிறந்த பொண்ணு அவ்வளோதான். அது போக நான் வந்துட்டு ஒரு டப்பிங் போகிறேன், அதில் நான் சம்பாதிக்கிறேன். என் புருஷனும் சுயமாக சம்பாதிக்கிறாரு. நாங்கள் யார்கிட்டையும் கையேந்தி நிற்கிற அளவுக்கு இல்லை ஆண்டி. ஆனால் இப்படிலாம் பேசாதீங்க, மீனாவுக்கு ஒன்றுனா நான் கண்டிப்பாக கேட்பேன் அப்படிங்கிறாங்க. என்னமோ அவன் கூட பிறந்த அக்கா மாதிரி பேசுகிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், கூட பிறந்த அக்கா தான், எங்கள் அக்கா தானே. எனக்கு ஒன்றா அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு அப்படின்னா நான் எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி பேசுவேன் ஆண்டி. யார் என்ன பண்ணாலும் சரி தான், எங்கள் அக்காளுக்காக நான் நிற்பேன். அடுத்தவங்களுக்கு ஒன்று ஏன் உங்களுக்கே நாளைக்கு ஒன்று அப்படின்னா மீனாக்கா இறங்கி நிற்பாங்க. நாலு பேர் என்ன தேவையில்லாத வேலை செய்யும் போது நொறுக்கு நொறுக்கு நொறுக்குனாங்க அந்த மீனா. ஒத்த செங்கலை வச்சு அப்படி காட்டு காட்டுன்னு காட்டினாங்க. அவங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். ஆனாலும் நம்ம தொழில் பண்ணுறோம், பொறுமையாக போகணும்னு நினச்சி போய்கிட்டு இருக்காங்க. பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு ஆண்டி. அந்த பொறுமையை நீங்கள் சோதிக்காதீங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் வந்து மீனா வந்து சா அந்த சாது வந்து வேறு மாதிரி ஆனாங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் தாங்க மாட்டீங்க, பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ஆஹா இந்த சுதி இப்படி பேசுகிறாளே, எல்லாத்தையும் இந்த மீனா சொல்லி கொடுத்து இப்படி பேச வைக்காளே அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போகிறாங்க. பின்னாடி போய் ரோஹிணி கோழி மூட்டுதாங்க. ஆண்டி பார்த்தீங்களா, அந்த சுருதிலாம் அவங்ககிட்ட அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. இவ்வளோ பேசுகிறாங்கன்னா காரணம் வந்து இந்த மீனா தான். மீனாவுக்கு அவங்க ரோட்லேயே இறங்கி அவங்க வந்து சண்டை போடுறதுக்கோ ஏற்ற ஆள்கிட்ட வந்து வம்பு பண்ணதுக்கோ தயாராக இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, இதெல்லாம் நம்ம சொல்லி அவங்களை புரிய வைக்க முடியாது, அவங்க அம்மாட்ட தான் பேசணும். நான் எத்தனை முறையாக அவங்க அம்மாட்ட சொல்லிட்டேன், நான் சுருதியில் சொல்லி அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன்னாங்க, நான் ஒன்றும் நடக்கலை, நான் ரொம்ப கோபமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வந்து கால் பண்ணி ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா உன் கதைலாம் முடிஞ்சிட்டா, எப்போ நீ வெளியே வந்த போன வந்தேன்னு கேட்காங்க. ஆண்டி அதெல்லாம் இருக்கட்டும், நான் அதெல்லாம் நான் பார்த்துட்டேன் ஆண்டி, நான் உதவி பண்ண போய் இப்படி ஆயிடுச்சு, இப்போ வந்துட்டு நீங்கள் எனக்கு கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை சுருதி பண்ணது ரொம்பவே நல்லது கிடையாது, பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. பார்த்தம்மா, அந்த மீனாவுக்காக ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், நான் கூட பேசி பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கிற மாதிரி இல்லை. அந்த மீனாவையும் அந்த சுருதியும் பிரிக்கிறதுக்கு எதையாவது ஒரு பிளானை வந்து உங்கள் மாமியாரை போட சொல்லு, அதுக்கு நான் என்ன உதவி நான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி அவங்களுக்குமே சுத்தமாக பிடிக்கலையா, சுருதியே சத்தம் போட்டாங்களா, நான் கேட்குற மாதிரி இல்லை, இந்த மீனாவையும் சுருதியும் பிரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணணுமா, அவங்க என்ன உதவினாலும் உங்களுக்கு பண்ணுவாங்களா அப்படிங்கிறாங்க. இது மட்டும் போதும், அவங்க சப்போர்ட் இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே சரி பார்வதி யோசனை கேட்பேன்னு சொல்லிட்டு, பார்வதி இந்த சுருதியும் மீனாவையும் எப்படியாவது பிரிக்கணும், பார்த்தல அந்த மீனாவுக்காக இவா வந்து அந்த சிந்தாமணிக்கு வரைஞ்சிக்கிட்டு நின்றுருக்கா, இப்போ சிந்தாமணி உள்ளே இருக்கா, சிந்தாமணி வெளியே வந்த பிறகு என்கிட்ட வருத்தம் தானே படுவா அப்படிங்கிறாங்க. ஆமாம் வருத்தம் தான் படுவா, பட்டா பட்டு போகிறோம், நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு அவங்கள வச்சு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் நம்ம நீ மறந்துட்டு பேசிட்டியா, சிந்தாமணி என் ஸ்டூடெண்ட்டு அப்படிங்கிறாங்க. ஆமாம் இல்லை ஸ்டூடெண்ட்டு, ஓ ஓன்ட்ட இப்போ நடனம் படிக்கலாம் வரலை, நிறைய மாஸ்டர் பரதம் சொல்லிக் கொடுக்காங்க, எதுக்கு ஓன்ட்ட வராங்க, நீ என்ன சூப்பராக சொல்லிக் கொடுக்கன்னா? அப்படிலாம் கிடையாது. மீனா தொழில் எப்படியாவது கெடுக்கணும், உனக்கும் மீனாவுக்கும் பிடிக்காது, ஏதோ ஒரு வகையில் ஒன்றை வச்சு அவள் அவனேன்னு நினச்சா நடக்கலை, கடைசியில் அவளே கோதாவில் குறிச்சு குதிச்சா, அங்கேயும் சுருதிக்கிட்ட புஸ்வானம் ஆகி போச்சு. இங்கே ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு வந்து நல்லாவே திறமை இருக்குது, நல்லாவே வந்து ச வந்து இறைவனோட அருள் இருக்குது. அதனால் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க இலக்கு நோக்கி போயிட்டே இருப்பாங்க. நீ தான் அடிக்கடி சொல்லுவ, உங்களுக்கு குத்த வைக்கிறதுக்கோ இருக்கிறதுக்கோ ஒரு ரூம் கூட கிடையாது அப்படின்னு. மேலே ரெண்டு ரூமு கட்டணும்னு நினச்சாங்க, இப்போ நாலு ரூம் கட்டுதாங்க. சரிதானா? அவங்க நினச்சா அவங்க இன்றைக்கி உழைக்கிறதுக்கு ஒரு இடத்த தனியாக ஒரு இடத்துல வீடோ இல்லை இஎம்ஐயில் என்னன்னாலும் பண்ண முடியும். ஆனாலும் உன் குடும்பத்தோடு இருக்கணும், உன் வீட்டுக்காரர் நீங்கள்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாடியில் கட்டியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீ இருக்க பாரு. அதுபோக மீனா வந்து ஒரு கஷ்டப்பட்ட வீட்டிலேருந்து வந்திருக்கலாம். அவளுடைய முயற்சியில் அவன் புருஷன் முயற்சியில் உழைச்சி இன்றைக்கி நல்லாவே இருக்கிறாங்க. உன் மகன் மனோஜும் தொழில் பண்ணுறான், அது பண்ணுறான், இது பண்ணுறான்னு நீ சொல்கிற. ஆனால் பெரிய அளவில் எதுவுமே பண்ணல, ஒவ்வொரு உரம் கடன் வாங்கி வச்சுருக்காங்க, இதான் நடக்குது அப்படிங்கிறாங்க. உன்கிட்ட பேர் ஐடியா கேட்க நினச்சேன் பாரு அப்படிங்கிறாங்க. சரி என்ன விஷயம் அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. அதுதான் ஸ்ருதியும் ரவியும் ஸ்ருதியும் மனோஜையும் பிரி ஸ்ருதியும் மீனாவும் பிரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உன்னால் முடியாது, என்னால் இல்லை, யாராலையும் முடியாது. ஸ்ருதி வந்து ரொம்பவே பாசம் வச்சுருக்கா மீனா மேலே, மீனா உங்கள் குடும்பத்து மேலே பாசம் வச்சுருக்கா. நீ என்ன தான் வெறுத்தாலும் சரி தான், அவங்கள யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, நீ ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. உன்கிட்ட ஒரு யோசனை கேட்ட மாதிரின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு ராஜேஸ்வரி ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன எப்படி இருக்க அப்படின்னு. நல்லா இருக்கேன். சரி ரைட்டு ராஜேஸ்வரி, உன் மருமகளை ரெண்டு மருமகளையும் பிரித்து வச்சலாம், அது மாதிரி எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக நீ இப்படி பண்ணு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டில் பாய்ச்சா பழிக்காது அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீ நேரில் வா, அதுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன், அதை ஃபோனில் பேசினா சரி வராது அப்படிங்கிறாங்க. சரி சரி நாளைக்கு காலைல உன் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு திரும்பி பார்க்குறாங்க, அண்ணாமலை நிற்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க விஜயா, ஒரு வீட்டில் மருமக மாதிரி வந்து நல்லா ச ஒற்றுமையாக பேசி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க அதை நினச்சி நீ சந்தோஷப்படணும். அவங்களுக்கு எப்படி பிரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்வதிட்ட யோசனை கேட்குறதும், பார்வதி சொல்லலாங்கவும் நீ உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சு கேட்குற, அவங்களும் வீட்டுக்கு வாங்கங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. ஏன் நீ லவுடில் போட்டு தானே பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் பேச ரொம்ப சவுண்டாக கேட்டா அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே கேட்டுட்டு நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கோவத்தில் வலு வலுன்னு வளர்க்காங்க. பூசை தாங்க முடியாமல் ஹாலை பார்த்து ஓடுதாங்க. உடனே அம்மா சவுண்டு கேட்டு மனோஜ் என்னம்மா என்னம்மா வாங்குறாங்க. பின்னாடி அண்ணாமலை வரி கொண்டு வாங்கியா வராரு. உடனே எப்பா எப்பா விடுங்கப்பா விடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா அவளை நான் வெளுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெல்ட்டை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. அப்புறம் முத்து வராரு. வந்துட்டு எப்பா நீ முன்னாடியே வெளுத்துருக்கணும்ப்பா, அம்மாவை இவ்வளவு வளர விட்டுட்டு நீ பண்ணது தப்புப்பா, இப்பவும் ஒன்று கெட்டு போகல, டேய் மனோஜ் ரூம் பார்த்து போடா, அப்பா வந்து வழக்கம் போல் சரி பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை முத்து நீ சொல்லுறது தான் சரி, வீட்டுக்கு அடங்காதவங்க ஊரில் தான் அடங்குவாங்க, இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.